வணக்கம் யூடியூப் நேயர்களே. ஜெயந்தி பிலிம்ஸ் கனகசபை செட்டியார் இப்போது இல்லை, காலமாகிவிட்டார். அவர் இருக்கும்போது சினிமா தயாரிப்பில் இருந்து விலகிவிட்ட அவருடைய நிறுவனம் விநியோகத் துறையில் மட்டும் செயல்பட்டு கொண்டிருந்தது. அவருடைய மகன்களில் இளையவர் திரு கண்ணன் என்பவர்தான் அவர்கள் தயாரித்த படங்களின் விநியோக உரிமை விவகாரங்களை கவனித்துக் கொள்கிறார். சிவகாமியின் செல்வன் படத்தை பற்றியும் தங்கள் நிறுவனத்தின் வரலாற்றையும் பற்றி அவர் சொன்ன தகவல்கள் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் மாட்டுக்காரவேலன் படத்தை தயாரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பொங்கலுக்கு வெளியிட்ட நிறுவனம் மீண்டும் எம்ஜிஆரை வைத்து ராமன் தேடிய சீதை படத்தை தயாரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜூலை வெளியீடாக கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்ட படம் தள்ளிக்கொண்டே போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி வெளியானது. அடுத்து அவர்கள் எடுத்த படம் ஜெய்சங்கர் ஹீரோவாக நடித்த அன்பு சகோதரர்கள். அது எழுபத்தி மூன்று ஏப்ரல் அல்லது மே மாதம் வெளியானது. இதன் பிறகு நடிகர் திலகத்தை வைத்து ஒரு படம் தயாரித்தால் என்ன என்ற எண்ணம் கனகசபை அவர்களுக்கு தோன்றவே நடிகர் திலகத்தை சென்று சந்தித்து பேசியிருக்கிறார். சரி என்று ஒப்புக்கொண்ட நடிகர் திலகம் கதையை பற்றி கேட்க, ஏற்கனவே ஜிக்ரி தோஸ்த் படத்தை மாட்டுக்கார வேலனாக்கியது, தலாஸ் படத்தின் ரீமேக்காக ராமன் தேடிய சீதை படத்தை எடுத்திருந்தது போன்ற அனுபவங்களில் மெகா ஹிட் ஆராதனா படத்தின் தமிழ் உரிமையை வாங்கியிருந்த கனகசபை அதை பற்றி நடிகர் திலகத்திடம் சொல்ல, தமிழ்நாட்டிலும் பிரமாதமாக ஓடிய படமாயிற்று என்று சிவாஜி சுட்டிக்காட்ட, அது நமது படத்தை பாதிக்காது என்று கனகசபை சொல்லியிருக்கிறார். கூடவே ஒரு வேண்டுகோளையும் வைத்தார். அன்றைய நாட்களில் நடிகர் திலகம் பிஸியாக பல படங்களில் நடித்துக் கொண்டிருந்த நேரம். அந்த காலகட்டத்தில் நடிகர் திலகம் நடிக்கும் ஒரு புதிய படம் என்றால் மூன்று அல்லது நான்கு ஷெட்யூல்களாகத்தான் படப்பிடிப்பு நடக்கும். அப்படி இல்லாமல் தனக்கு மொத்தமாக கால்ஷீட் வேண்டும் என்று கனகசபை கேட்க, உடனே சிவாஜி சண்முகத்தை பார்க்க சொல்லியிருக்கிறார். இவர்கள் கேட்டதை ஒப்புக்கொண்டு சண்முகம் அவர்களும் தொடர்ந்தாற் போன்று நாற்பத்தைந்து நாட்கள் கால்ஷீட் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாள் படப்பிடிப்பும் எப்படி ஒரு அலுவலகத்தில் வேலை நடப்பது போல இருக்குமோ அப்படி புரொஃபஷனலாக நடந்தது. திட்டமிட்டபடி வேலை நடக்க நாற்பத்தி இரண்டு நாட்களிலேயே படப்பிடிப்பு முடிந்துவிட்டது. படத்தை வாங்கிய விநியோகஸ்தர்கள் எல்லோரும் மிகுந்த சந்தோஷம் அடைய, படப்பிடிப்பு ஆரம்பித்த போது கமிட் செய்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று படம் வெளியானது. படத்தை தயாரித்த ஜெயந்தி பிலிம்ஸ் நிறுவனமும் சரி, வாங்கிய விநியோகஸ்தர்கள், அரங்க உரிமையாளர்கள் அனைவருக்கும் சந்தோஷம். அவர் சொன்ன விஷயம் இது. அவர் சொல்லாமல் விட்டதை பற்றி இனி பார்க்கலாம். நாற்பது ஆண்டுகள் பின்னோக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டுக்கு செல்வோம். செட்டிநாட்டைச் சேர்ந்த கனகசபை தயாரிப்பை தவிர மதுரை, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு திரைப்பட விநியோகத் துறையிலும் ஈடுபட்டிருந்தார். எனவே சிவகாமியின் செல்வன் படத்தை மதுரை, ராமநாதபுரம் ஏரியாவுக்கு விநியோக உரிமையை ஜெயந்தி பிலிம்ஸ் நிறுவனமே ஏற்றுக்கொண்டது. மதுரை மாநகரில் ஸ்ரீதேவி திரையரங்கில் நூத்தி நான்கு காட்சிகள் தொடர்ந்து அரங்கு நிறைந்த படமானது இது. அந்த அறுபத்தி ஒன்பது நாட்களிலேயே அதே அரங்கில் ஜெயந்தி பிலிம்ஸ் நிறுவனத்துக்கு ரூபாய் எழுபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தி ஆறு விநியோகஸ்தர் பங்கு தொகையாக பெற்றுத்தந்தது.
அதே அறுபத்தொன்பது நாட்களில் மொத்த வசூல் ரூபாய் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி முப்பத்தி நான்கு ரூபாய்கள். அன்றைய நாட்களில் மதுரை, ராமநாதபுரம் ஏரியாவில் ஒரு திரைப்படம் குறைந்தபட்சமாக சுமார் முன்னூறு அரங்குகளில் திரையிடப்படும். படம் வெளியாகும் நாளில் முன்னூறு அல்ல, படிப்படியாக தியேட்டர் மாற்று தியேட்டர் வெளியீடு செய்து அப்படி எண்ணிக்கை உயரும். அந்த முன்னூறு திரையரங்குகளில் எல்லாம் அந்த படம் வெளியாகும் போது விநியோகஸ்தர் பங்கு தொகையை மிக மிக குறைந்தபட்ச சராசரி வருவாய் ரூபாய் ஆயிரம் என்று வைத்துக் கொண்டால் கூட முன்னூறு அரங்குகளில் ரூபாய் மூன்று லட்சம் வரும். அதோடு இந்த எழுபத்தைந்தாயிரத்தையும் சேர்த்தால் மூன்று லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் ரூபாய். இதுவே விநியோகஸ்தர்களுக்கு லாபம் எனும்போது இதைவிட கூடுதல் தொகைதான் வரும். இதில் குறிப்பிட்டிருப்பது மிக மிக குறைந்தபட்ச தொகை. ஐந்து லட்சத்துக்கும் அதிகமாகவே வெளியீட்டாளருக்கு கிடைத்தது என்பதுதான் உண்மை. அன்றைய நாளில் பெரிய நடிகர்கள் நடிக்கும் படத்துக்கு எப்படிப்பட்ட லாபம் வருமோ அதை நூறு நாட்கள் என்ற இலக்கை எட்டாமலே பெற்ற படம் சிவகாமியின் செல்வன். இனி மீண்டும் இரண்டாயிரத்தி பதினாலுக்கு வருவோம். சிவகாமியின் செல்வன் டிஜிட்டலில் தயாரிக்க வேண்டி திரு கண்ணன் அவர்களை விநியோகஸ்தர் ஒருவர் சென்று பார்த்தார். வந்திருந்தவர் சென்னை ஏரியாவுக்கு மட்டும் வாங்க வந்தாரா என்றால் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுவதும் வெளியிட அது பற்றி அவரிடம் பேசியிருக்கிறார். இந்த பட விநியோகம் எப்படி நடைபெறுகின்றது என்று கண்ணன் அவர்கள் மேலும் சொன்ன தகவல்கள் இது. ஒவ்வொரு ஐந்து வருடத்துக்கும் விநியோக உரிமையை விற்பனை செய்வோம். சென்னை, மதுரை, கோவை என்று ஏழு எட்டு ஏரியாக்கள் இருக்கின்றன. ஐந்து வருடம் என்று சொல்லும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை நாற்பது வருடங்களில் எட்டு முறை கொடுத்திருக்கிறோம். இப்போது படம் அனைத்து ஏரியாக்களிலும் ஓப்பனாக உள்ளது. முன்பெல்லாம் ஏரியா வாரியாக கொடுப்போம். ஆனால் அந்த முறையில் ஏழு எட்டு விநியோகஸ்தர்களை ட்ராக் பண்ண வேண்டியுள்ளது. இந்த உரிமை காலம் எப்போது முடிகின்றது என்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டியுள்ளது. காரணம், உரிமை கொடுத்திருக்கும் காலம் முடிந்த பிறகும் சில விநியோகஸ்தர்கள் படத்தை திரையிடுகிறார்கள். அதனால் இந்த முறை தமிழக உரிமையை ஒரே ஆளுக்கு கொடுத்து விடலாம். அதனால் எங்களுக்கும் அதை டிராக்கிங் பண்ண எளிதாக இருக்கும் என நினைக்கின்றோம். மொத்த வியாபாரமாக பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றார். என்ன விலைக்கு கொடுப்பீர்கள் என்று கேட்க அவர் சொன்ன தொகை அசர வைத்தது. காரணம், மொத்த தொகை ஆயிரங்களில் இருக்கும் என்று நினைத்திருக்க அவர் லட்சத்தில் சொன்னார். எத்தனை பிரிண்ட் கொடுப்பீர்கள் என்றதுக்கு அடுத்த அதிர்ச்சி. எங்களிடம் பிரிண்ட் இல்லை, அப்படி என்றால் நெகட்டிவ்லிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டுமா என்று கேட்க நெகட்டிவும் இல்லை, ஸ்பாயில் ஆகிவிட்டது என்றாரே பார்க்கலாம். பிரிண்டும் இல்லாமல் நெகட்டிவும் இல்லாமல் வாங்குபவர்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்டால் அதை அவர்கள் மார்க்கெட்டில் இருந்து சோர்ஸ் செய்து கொள்ள வேண்டும் என்றார். சார், இப்படி எதுவும் கொடுக்காமல் ரைட்ஸ் மட்டும் எழுதி கொடுப்பது என்றால் அது உரிமையாளரான நீங்கள் எழுதி கொடுத்தாலும் சம்பந்தமே இல்லாத விநியோகஸ்தர்கள் எழுதி கொடுத்தாலும் இரண்டுமே ஒரே மாதிரிதானே என்று கேட்க லாஜிக்காக பார்த்தால் சரிதான். அதே நேரத்தில் நெகட்டிவும் பிரிண்டும் இல்லை என்பதால் தான் இந்த விலை. அது எங்களிடம் இருந்திருந்தால் இந்த படத்தின் ரேஞ்சே வேறு என்றார்.
வணிக ரீதியாக மிகப்பெரிய அளவில் போகும் படம் இது. எப்போதும் டிமாண்ட் இருக்கும் படம் சிவகாமியின் செல்வன் என்று சொன்னார். படத்தை முதன் முதலாக தயாரித்து லாபம் பார்த்தவர்கள், அதை விநியோகம் செய்து தொடர்ந்து நாற்பது வருடங்களாக லாபம் பார்த்தவர்கள் இன்று கனகசபை அவர்கள் மறைந்த பிறகும் கூட அவர்களுடைய வாரிசுகளுக்கு நடிகர் திலகம் தன்னுடைய படத்தின் மூலமாக லட்சங்களை அள்ளி கொடுக்கிறார். இனி கனகசபை அவர்கள் நடிகர் திலகத்தின் மூலம் அடைந்த மற்றொரு பெரிய லாபத்தையும் இங்கே குறிப்பிடுவது உசிதமாக இருக்கும். சிவாஜி புரொடக்ஷன்ஸ் படமான வியட்நாம் வீடு படத்தை மதுரை ராமநாதபுரம் ஏரியாவுக்கு எம்ஏ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் என்ற நிறுவனம் விநியோகம் செய்ததாக நினைவு. பிறகு வந்த படங்களான தங்கப்பதக்கம் மற்றும் மன்னனூர் கோவில் படங்களை எம்எல்எம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் விநியோகம் செய்தார்கள். திரிசூலம் படத்தையும் அவர்கள்தான் விநியோகத்திற்கு வாங்குவார்கள் என்று அனைவரும் நினைத்திருக்க ஜெயந்தி பிலிம்ஸ் நிறுவனம் மதுரை ராமநாதபுரம் ஏரியாவுக்கு திரிசூலம் படத்தின் விநியோக உரிமையை வாங்கிவிட்டார்கள். அவர்கள் அடைந்த லாபம் எப்படிப்பட்டது என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம், மதுரை மாநகரில் சிந்தாமணி திரையரங்கில் மட்டும் வந்த வசூல் விவரங்களை மட்டும் பார்த்தால் போதும். ஓடிய மொத்த நாட்கள் இருநூறு, மொத்த வசூல் பத்து லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது ரூபாய்கள். வரி நீக்கி வசூல் ஐந்து லட்சத்தி பதிமூன்றாயிரத்தி நானூத்தி பதினைந்து ரூபாய்கள். இதில் விநியோகஸ்தரின் பங்கு ரூபாய் இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய்கள். இதில் திரையரங்கின் பங்கு ரூபாய் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி இரண்டு ரூபாய்கள். மதுரை ராமநாதபுரம் ஏரியாவில் திரிசூலம் வெளியான வேறு எந்த திரையரங்குகளையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மதுரை மாநகரில் ஒரே ஒரு திரையரங்கில் மட்டும் வந்த விநியோகஸ்தர் பங்கு தொகையை பாருங்கள். மதுரை மாநகரில் அதன் பிறகு ஷிப்டிங்கில் வெளியான அரங்குகளில் இருந்து ஜெயந்தி பிலிம்ஸ் நிறுவனத்துக்கு கிடைத்த பங்குத்தொகை திரிசூலம் படத்துக்காக மதுரை ராமநாதபுரம் ஏரியாவுக்கு அவர்கள் என்ன விலை கொடுத்து வாங்கினார்களோ அதைவிட பல மடங்கு அதிகம். அனைத்து ஊர்கள் திரையரங்குகள் என்று கணக்கு எடுத்தோம் என்றால் எப்படிப்பட்ட ஜாக்பாட் அடித்தார் கனகசபை என்பதை எளிதாக புரிந்து கொள்ளலாம். இப்படி கனகசபை தயாரித்த நடிகர் திலகம் படமானாலும் சரி, அவர் விநியோகம் செய்த நடிகர் திலகம் படமானாலும் சரி, எப்படிப்பட்ட லாபத்தை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள் என்பதற்கு இதைவிட வேறு என்ன சான்று வேண்டும்?